திரைத்துறையில் சம்பாதித்த அவ்வளவு விடயங்களையும், பணமாக இருந்தாலும் சரி, சொத்தாக இருந்தாலும் சரி, புகழாக இருந்தாலும் சரி, முதலமைச்சர் பதவியாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் பின்னாட்களில் தன்னுடைய மொழிக்காகவும் இனத்துக்காகவும் செலவழித்த ஒரே மாமனிதர் என்றால் அவர் புரட்சி தலைவர் MGR தான். அவரை பற்றி பேசுவதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இந்த வீடியோ பதிவினுடைய நீளம் கருதி நானும் யூடியூப்ல ஒரு ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறேன். நீளமான வீடியோக்கள் போட்டா பார்க்க மாட்டீங்கன்றதுக்காக தமிழக எங்கள் உறவுக்காக அவர் செய்த ஒரு கல்வித்துறைக்காக செய்த, தமிழ் பண்பாட்டுக்காக செய்த ஒரு மிக பிரமாண்டமான ஒரு வேலை திட்டம் பற்றியும் இந்த வீடியோ பதிவு உங்களை வந்து சந்திக்க போகிறது. Welcome to JC centre. நான் ஜெயா. நண்பர்கள் எல்லோருக்கும் அன்பு வணக்கம். தமிழ்நாட்டுல தஞ்சாவூர்ல ஒரு தமிழ் அறிஞர் இருந்தார். அவருக்கு பேர் வந்து உமா மகேஸ்வரன். அவர் தமிழுக்காக, தமிழ் மொழிக்காக, அதனுடைய பண்பாட்டுக்காக, கலையினுடைய விருத்திக்காக ஏராளமான செயற்பாடுகளை முன்னின்று நடத்திய ஒரு பெருந்தகை. 1800களினுடைய பிற்பகுதியில பிறந்தார். 1941 அவர் இந்த உலகத்தை விட்டு பிரிந்தார். அவர் வாழ்ந்த காலம் முழுக்க தமிழ் மொழிக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர். அதுக்காக அவருக்கு ஒரு பட்டமும் ஒரு விருதும் கொடுத்திருந்தார்கள். தமிழவேள் என்பது அவருடைய அந்த பட்டமும் அவருடைய விருதுமாக இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு பெருந்தகை 1921ஆம் ஆண்டுல என்ன செய்கிறார் என்று சொன்னால், தஞ்சாவூர்ல தமிழ் மொழிக்காக ஒரு பல்கலைக்கழகம், தமிழ் பண்பாட்டுக்காக ஒரு பல்கலைக்கழகம் ஒன்று நிறுவப்பட வேண்டும் என்று சொல்வது அவருடைய நீண்ட கால கனவு. அதை நிறுவ வேண்டும் என்று சொல்லி மிகுந்த ஆசையோடும் ஆர்வத்தோடும் இருந்தார். ஆனால் அதற்கான வழிவகைகள் ஒன்றுமே அவருக்கு கிடைக்கவில்லை. இது தொடர்பில் அவர் தீர்மானம் கூட நிறைவேற்றி இருந்தார். இது பற்றி பல பேரோட கதைத்திருந்தார் 1921. அப்ப இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா MGR அவர்களுக்கு வெறும் 4 வயசுதான் இருக்கும். 1917ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 17ஆம் தேதி தான் MGR பிறந்தார். அப்ப உமா மகேஸ்வரன் அவர்கள் அந்த தீர்மானத்தை நிறைவேற்றும் போது MGR அவர்களுக்கு 4 வயது. இதற்கு பிறகு MGR அவர்கள் தமிழ்நாட்டுக்கு புலம்பெயர்ந்து போய் அங்கே குடியமர்ந்து அங்கே தன்னுடைய ஆரம்ப கால வாழ்க்கைகளை முன்னெடுத்து நாடகங்கள், நாடக குழுக்களிலே இறங்கி ஒரு நாடக கலைஞராக மிளிர்ந்து, அதற்கு பிறகு திரைத்துறைக்குள்ளே இறங்கி அதிலே முதலாவது படத்திலே 19 வயதிலே இறங்கி ஒரு துணை நட்சத்திரமாக நடிக்க தொடங்கி, அதுக்கு பிறகு ஒரு தயாரிப்பாளர், இயக்குனர் என்று பெரிய அளவில் கொடிகட்டி பறந்து தமிழகத்தினுடைய முதலமைச்சராக கூட அவர் மாறியிருந்தார். 1921 தமிழ் மொழிக்கான ஒரு பல்கலைக்கழகம் ஒன்று தஞ்சாவூரிலே நிறுவ வேண்டும் என்று சொன்ன கனவை 60 வருடங்கள் கழித்து MGR அவர்கள் இலங்கையிலிருந்து சென்று அங்கு முதலமைச்சராகி தஞ்சாவூரிலே ஒரு பல்கலைக்கழகம் ஒன்று நிறுவப்பட்டது என்று சொன்னால் இது ஒரு மிகப்பெரிய விஷயமாக உங்களுக்கு தெரியுதா இல்லையா? பாருங்கள், உமா மகேஸ்வரன் என்கின்ற ஒரு தமிழறிஞர் கண்ட அந்த கனவை நிறைவேற்றுவதற்கு 60 வருடங்கள் ஆகி இருக்கிறது. தஞ்சாவூரிலே 1981 MGR அவர்கள் முதலமைச்சர் ஆகினதும் தமிழ் மொழிக்கான ஒரு பல்கலைக்கழகம் ஒன்று நிறுவப்பட்டது. இந்த பல்கலைக்கழகம் ஏன் நிறுவப்பட்டது என்று சொல்லி கேட்டீங்கன்னா, தமிழர்களுடைய மொழி, அவர்களுடைய பண்பாடு, அவர்களுடைய கலைகள் கட்டி காக்கப்பட வேண்டும், அடுத்த சமுதாயத்துக்கும் இது கடத்தப்பட வேண்டும், அதை உலகத்தினுடைய மூலை முடுக்குகள் எல்லாம் எடுத்துச் செல்லப்பட வேண்டும் என்பதற்காக மட்டுமே இந்த பல்கலைக்கழகத்தை MGR அவர்கள் நிறுவியிருந்தார் முதலமைச்சர் ஆனதன் பிறகு. பாத்தீங்கன்னு சொன்னா தமிழர்களுடைய கலை இருக்கு இல்லையா, அது நாடகமா இருக்கலாம், நாட்டியமா இருக்கலாம், இசையாக இருக்கலாம், ஓவியமா இருக்கலாம், கட்டடமாக இருக்கலாம், மருத்துவமாக இருக்கலாம், கைவினை கலையாக இருக்கலாம், மொழியியலாக இருக்கலாம். இப்படி ஏராளமான கலை வடிவங்கள் கட்டி காக்கப்பட வேண்டும், அடுத்த சமுதாயத்துக்கு அது கடத்தப்பட வேண்டும், அது உலகறிய செய்யப்பட வேண்டும் என்ற அந்த உயர்ந்த சிந்தனைக்காக MGR அவர்கள் அந்த தஞ்சாவூர் பல்கலைக்கழகத்தை நிறுவி கொடுத்திருந்தார். அது மட்டுமல்லாமல் நண்பர்களே, 973 ஏக்கர் கணக்கான காணியை கூட MGR அவர்கள் அந்த பல்கலைக்கழகத்துக்காக ஒதுக்கி கொடுத்து ஒரு மிகப்பெரிய சேவையை தன்னுடைய மொழிக்காக செய்திருக்கிறார் என்று சொன்னால் அவர்தான் புரட்சி தலைவர் MGR.